கதை சொல்ல போகிறேன். கதை கேட்குறது எல்லாருக்குமே பிடிக்கும், அதனால் நிதானமாக கேளுங்க. ஒரு பெரிய கடல், அதில் ஒரு குட்டி மீன் என்ன பண்ணுது, இந்த தண்ணீர் நீருன்னு சொல்கிறாங்களே அது என்ன, நம்ம கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்குது. அம்மா தண்ணீர் எங்கம்மா இருக்குது அப்படின்னு கேட்குது. இதுதாம்மா நம்ம இருக்கக்கூடிய இதுதாம்மா தண்ணீர் அப்படின்னு அந்த அம்மா மீன் சொல்லுது. உனக்கு ஒன்றுமே தெரியல போ அப்படின்னு திட்டிட்டு அவங்க அப்பா மீனுக்கிட்ட போகுது. அப்பா தண்ணீர் எதுப்பா, அது எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்குது. அப்போ அவங்க அப்பா மீன் சொல்லுது, இதுதான்ப்பா தண்ணீர் அப்படின்னு சொல்லுமா. உனக்கும் ஒன்றும் தெரியல போ அப்படின்னு சொல்லிட்டு மற்ற உறவினர்களாக இருக்கக்கூடிய மீன்கிட்ட போயிட்டு கேட்குது, எதுதான் தண்ணீர், எனக்கு கண்ணில் காட்டுங்க, நாம் வாழ்கின்ற இதுதான் நீர் தண்ணீர் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. உங்க யாருக்குமே ஒன்றும் தெரியல, கடல்லே பெரிய மீன் திமிங்கலம் தான், நான் அவர்கிட்ட போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமிங்கலத்துக்கிட்ட போயிட்டு, ஐயா பெரிய திமிங்கலம் நீங்கள் தான் அந்த கடல்லே, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இதில் இருக்காது, எது தண்ணீர் எனக்கு காட்டுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த திமிங்கலம் சொல்லுது, நான் காட்டுறேன், என் முதுகில் ஏறிக்கேன்னு சொல்லுது. இவரும் ஜாலியாக ஏறி உக்காந்துக்கிறாரு. திமிங்கலம் வேகமாக கரையை நோக்கி வராப்ல. கரையை நோக்கி வந்து அந்த குட்டி மீனை தூக்கி அப்படியே கடற்கரையில் வீசிடுறாரு. வீசின உடனே தண்ணீர் இல்லாமல் இந்த குட்டி மீன் என்ன பண்ணுது, தவிக்குது. ஐயோ உயிர் போயிடுமே அப்படின்னு தவிக்குது. உயிர் போகின்ற நேரத்தில் அந்த திமிங்கலம் வேகமாக அந்த குட்டி மீனை தூக்கிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. கடற்கரையிலிருந்து நீ பார்த்தல்ல ஒரு பெரிய நீர் பரப்பு, அது எல்லோமே நீர் தான், அங்கே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இப்போ புரியுதா எது தண்ணின்னு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்பாடா. அப்போ உள்ளே இருக்கும்பொழுதே ஒன்றுடைய அருமை புரியவில்லை, உயிருக்கு போராடும் பொழுதுதான் இதுதான் நீர் என்று அந்த மீனுக்கு புரியுது. இப்படிதான் இறைவன் இந்த உலகத்தில் எல்லா அணுக்களிலும் இருந்து கொண்டிருக்கிறார், நமக்குள்ளேயும் இறைவன் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம யாருமே இறைவன் நமக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்றத நம்ம உணர்தே இல்லை. எப்படி இந்த குட்டி மீன் கடற்கரையில் இருக்கும் பொழுது ஒரு ஆபத்தான சூழலில் ஓ இதுதான் நீர் என்று உணர்கிறதோ, அதுபோல நமக்குள் இருக்கின்ற இறைவனை நாம் உணர்வதற்கு அடிப்படை ஆதாரமாக இருப்பது கோவில்கள், ஆலயங்கள், சித்தருடைய ஜீவ சமாதிகள், அருளாளர்கள் நமக்கு அருளிய அருளாசிகள். இவை எல்லாவற்றையும் நாம் கடந்தோமேயானால் மிகப்பெரிய கடலில் இறைவன் நம்முள்ளும் இருக்கிறான் என்பதை நாம் உணர முடியும். எல்லோரும் தினமுமே கோவிலுக்கு போங்க, இறை தரிசனம் பண்ணுங்க. அதுதான் முதற்படியாக ஆன்மீகத்தில் இருக்கிறது. அதை தாண்டி வரும்பொழுது நாம் மெய்ஞானத்தை நோக்கி பயணிக்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் சிவனை தேடி. நன்றி.